குலதெய்வ வசியம். யார் வீட்டுல பணம் பிரச்சனை அப்படின்னு ஓடிட்டு இருக்கோ, யார் வீட்டுல கடன் அப்படின்றது ஒன்று மேலும் இருக்கிறோ, யார் வீட்டுல வியாதி அப்படின்னு ஒண்ணு இருக்கோ, அங்க எல்லாமே குலதெய்வத்திற்கான அனுகிரகம் கம்மியா இருக்கு என்பதுதான் அர்த்தம். ஏன்னா ஆறாம் இடம் முழுக்கும் போது இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஐந்தாம் இடத்திற்கு ரெண்டாம் இடம் தான். அப்ப அஞ்சாம் இடம் வந்து ஒழுங்கா இல்லை அப்படின்னா தான் ஆறு இயங்க ஆரம்பிக்கும். அப்ப இந்த மாதிரி வருதுன்னா அஞ்சாம் இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போ உங்க குலதெய்வத்தை நீங்க வசீகரிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா குலதெய்வம் போய் எல்லா கிட்டையும் அப்பா சொல்லுவேன், என் புள்ள கஷ்டப்பட்டு பண்ணுது, ஒழுங்கா காசு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி மகாலட்சுமிக்கு உங்க குலதெய்வம் ஆர்டர் போட்டு விடும். அப்ப குலதெய்வத்தை வசீகரிக்கிறதுக்கு மகாலட்சுமியை நம் கடைக்கண் பார்வை பார்க்க வைப்பதற்கு என்ன பண்ணா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இழுப்பெண்ணெய் வாங்கிக்கோங்க. இழுப்பெண்ணெய் வாக்கி ஒரு மண் சட்டியில ஒரு மண் விளக்கு எடுத்துக்கோங்க. மண் விளக்குல இழுப்பை எண்ணெய் ஊற்றி ரெண்டு விளக்கா வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு விளக்கு குலதெய்வத்திற்கு, ஒரு விளக்கு மகாலட்சுமிக்கு. உங்ககிட்ட வெள்ளி விளக்கு இருக்கா, தாராளமா பண்ணுங்க. ஆனா குலதெய்வத்திற்கு மட்டும் எப்பொழுதுமே மண் விளக்கு வைக்க வைக்க உங்களுக்கான வசதிகளும் வாய்ப்புகளும் பெருகும். ஏன்னா மண் சார்ந்து இயங்கக்கூடியதான் குலம் இல்லையா? அப்போ மண் சார்ந்த விஷயங்கள் நீங்க ஆக்டிவேட் பண்ண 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 குலதெய்வம் நமக்கு ஈஸியா வசீகரிக்க செய்யும். அதனாலதான் மண் கலையங்கள்லாம் வச்சு குலதெய்வத்தை வந்து அந்த காலத்தில் வழிபாடு செய்தார்கள். ஓகே, அப்ப இழுப்பெண்ணெய் ஊற்றி குலதெய்வத்திற்கு ஒரு விளக்கு ஏற்ற வேண்டும். இன்னொரு விளக்குல இழுப்பெண்ணெய் ஊற்றி, இப்ப நான் சொல்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சம்பங்கி பூ இருக்குல்ல, நீள் நீளமா இருக்குமே, நம்ம மாலையெல்லாம் கட்டுவோமே, இந்த சம்பங்கி பூவுக்கு வசியமாற மாதிரி மகாலட்சுமி எதற்குமே வசியமாக மாட்டாள். எங்கேயுமே நான் சொல்லாத சீக்கிரட்டா என் Dharisanam channel நேயர்களுக்கு மட்டும் சொல்றேன். சம்பங்கி பூவை எடுத்து நீங்க மகாலட்சுமியை வந்து வழிபாடு செய்ய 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 சம்பங்கி பூ மாலை கட்டி நீங்க மகாலட்சுமிக்கு போட போட, இன்னொரு சீக்ரெட் சொல்லவா, சம்பங்கி பூ மாலை எடுத்து நீங்கள் சூடிக்கொண்டு மகாலட்சுமிக்கு வைத்து பாருங்கள். அன்று கண்டிப்பாக ஏதோ ரூபத்தில் ஏதோ ஒரு இடத்திலிருந்து உங்களுக்கு பணம் வரும். அது ஐம்பது ரூபா வந்தாலும் நம்மளுக்கு ஹாப்பி தானே, ஐநூறு ரூபா வந்தாலும் ஹாப்பி தானே. நிறைய ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபான்னு கிடைக்கட்டும், நானும் என் மீனாட்சியை வேண்டிக்கிறேன். சம்பங்கி பூ மாலை போடணும்னு அவசியம் இல்லை. சம்பங்கி பூ உதிரி பூவா எடுத்துக்கோங்க. ஒரு இருபத்தோரு உதிரி பூ எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை சொல்லுங்க. இல்லையா ஓ மகாலட்சுமியே நமக, ஓ மகாலட்சுமியே நமக, ஓ மகாலட்சுமி நமகன்னு போடுங்க. இல்ல அதெல்லாம் கூட இல்ல மேடம், நான் கொஞ்சம் மெனக்கெடுக்க ரெடி தான், எனக்கு பணம் வந்தாதான் போதும்னு சொல்லி இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக மகாலட்சுமி அஷ்டகம்னு போட்டால் யூடியூப்ல வரப்போகுது. கஞ்சி போனா ஒரு ஏழு நிமிஷம் அவ்வளவுதான். ஒரு ஐம்பத்தி நாலு பூ இல்ல ஒரு நூற்றி எட்டு பூ எடுத்துக்கொள்ளுங்கள். பணம் வேணும்னா நம்ம இதெல்லாம் பண்ணி தானே ஆகணும். அதனால இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு அந்த ஒவ்வொரு இதுக்கும் ஓம் பிரகிருதே நமக, ஓம் விக்ருதே நமகன்னு வரும். இந்த மந்திரத்தை போட்டு இந்த சம்பங்கி பூவால் ஒவ்வொரு மலரும் கொண்டு ஒவ்வொரு மந்திரத்துக்கு நீங்க மகாலட்சுமி அர்ச்சனை பண்ண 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 மகாலட்சுமி உங்களிடம் இயல்பாகவே வசீகரிப்பாள். அந்த இடத்த விட்டு போகவே மாட்டேன் அடம் பிடிப்பா. அந்த நேரத்தில் தலையிலும் நீங்கள் அந்த சம்மங்கி பூவை சூடிக்கொண்டு மகாலட்சுமியை கவர்ந்திழுத்தீர்களே ஆனால் கண்டிப்பாக மகாலட்சுமி உங்களிடம்தான் வாசம் செய்வாள்.